LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பழைய ஒரு ரீசேல் பிளாட்டு தான் விலைக்கு வந்திருக்கு. இந்த பிளாட் வந்து கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம வந்து மதுரை திருமங்கலத்துலேருந்து நம்ம kollam ராஜபாளையம் போகக்கூடிய நான்கு வழிச்சாலை மேலே வந்து இந்த பிளாட்டெல்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு பிளாட்டோடைய அளவு வந்து பார்த்திங்கன்னா 40க்கு 30, 1200 சதுரடி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபோர்வே ரோட்டுக்கு மிக அருகில் இந்த பிளாட்டுகள்லாம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இது ஒரு பிளாட்டோட விலை வந்து பார்த்திங்கன்னா 2.25 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு பிளாட்டோடைய விலையை வந்து பார்த்திங்கன்னா 2.25 லட்ச ரூபா. இது வந்து 1200 சதுரடி. பாதை வந்து ஃப்ரீ. அந்த வண்டி நிற்கிதுல அதான் நான்கு வழிச்சாலை. அதுலேருந்து அப்படியே பார்த்திங்கன்னா இது நம்ம நிற்கிறது வந்து பிளாட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பிளாட் இருக்குது. மொத்தம் இதில் வந்து ஒரு 10 பிளாட்டு வரைக்கும் வந்து ரீசேல் பிளாட் வந்து இதில் வந்து விலைக்கு வந்திருக்கு நண்பர்களே. ஒரு பிளாட் வந்து விலை வந்து ஃபைனலாக வந்து 2.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. குறைந்த அமௌண்ட்டு வச்சு கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆகிருக்கும். இந்த வந்து இப்போ நான்கு வழிச்சாலை வந்து புதுசாக போடுறதுனால இந்த விலைக்கு வந்து இந்த பிளாட்டை வந்து இப்போ விலைக்கு நமக்கு கிடைக்கிது. இதே வந்து பார்த்திங்கன்னா வண்டி மூவிங் ஆகக்கூடிய டயத்தில் இது நல்லா வந்து அப்ரிசியேஷன் இருக்கும். விலை வந்து பன்மடங்கு வந்து அடுத்தடுத்து உயர வாய்ப்பு இருக்கக்கூடிய பிளாட்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் வந்து பிளாட் சைஸ் வந்து 40க்கு 30, 1200 சதுரடி அளவுள்ள பிளாட்டுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பிளாட்டை வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்மளுடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.